ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். டேய் வாசு, விஷயம் தெரியுமாடா உனக்கு? கேட்டான் பாஸ்கர். இல்லையே வாசு, என்ன விஷயம் அது? கேட்டான் வாசு. நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ்லே நம்ம கமலா காலனியில் ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குடா என்றான் வாசு. நியூ இயர் முடிந்து இன்று 3 தேதி ஆகிவிட்டதே பாசு என்றான் வாசு. ஆமாம், நியூ இயர் டைம்ல நம்ம காலனியில் நிறைய பேர் ஊருக்கு போயிருந்தாங்கல்ல, அதான் இப்போ எல்லாரும் ஊரிலிருந்து நம்ம கமலா காலனிக்கு வந்துட்டாங்க. அதனாலே தான் இன்று மாலை ஃபங்க்ஷன் ஏற்பாடு செய்திருக்காங்க வாசு என்றான் பாஸ்கர். என்ன ஃபங்க்ஷன் அது? கேட்டான் வாசு. சேம் ட்ரெஸ்லே நாம் வரணும். அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸாகவோ பிரதர்ஸாகவோ சிஸ்டர்ஸாகவோ இல்லை மதர் அண்ட் டாட்டராகவோ ஃபாதர் அண்ட் சன்னாகவோ என்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சேம் ட்ரெஸ்ஸில் தான் அவர்கள் மேடையில் தோன்ற வேண்டும். அவர்கள் மேடையில் தோன்றி ஏதாவது தங்கள் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் செய்யும் எல்லாருக்குமே பரிசு உண்டு என்றான் பாஸ்கர். அதுபோக இதை சிறப்பாக தன் திறமையை வெளிப்படுத்தும் நபர்களுக்கு இந்த பரிசுடன் கூட சிறப்பு பரிசும் கிடைக்கும் என்றான் பாஸ்கர். ஓஹோ, அப்படியா பாசு? அப்போ நாமும் இந்த ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமே என்றான் வாசு. ஆனால் அதுக்கு சேம் ட்ரெஸ் நம் அப்பாவும் நாமும் போட்டிருக்கணுமே என்றான் பாஸ்கர். இதோ நான் இப்பவே என் அப்பாவிடம் சொல்லி எனக்கும் என் அப்பாவுக்கும் சேம் ட்ரெஸ் வாங்க சொல்வேன் என்றான் வாசு. நீ கலந்துக்கிட்டா அப்போ நானும் கட்டாயம் கலந்துக்கிறேன் வாசு என்றான் பாஸ்கர். ஓகே ஓகே, அப்போ மாலை சந்திக்கலாம் என்று இருவரும் தங்கள் வீடுகளுக்கு சென்றனர். மாலை விழா மேடை சிறப்பாக ஏற்பாடு செய்து இருந்தார்கள்.
முதலில் ஒரு சிறுமி இறைவணக்கம் பாடினாள். அடுத்து சேம் ட்ரெஸ் ஃபங்க்ஷன் ஆரம்பமானது. விதவிதமாக சேம் ட்ரெஸ்ஸில் friends, mother and daughter, father and son மேடையில் தோன்றினார்கள். ஒருவர் பின் ஒருவராக பேர் சொல்ல சொல்ல அவர்கள் வந்தார்கள். சிலர் பாட்டு நாட்டு முன்னேற்றம் குறித்து பேசினார்கள். சிலர் பாட்டு பாடினார்கள். சிலர் அன்புள்ள அப்பா என்ற தலைப்பில் நடித்து காண்பித்தனர். பாஸ்கர் அவன் அப்பா பாபு இருவரும் படிக்கும் ஆர்வம் உள்ள ஒரு சிறுமிக்கு படிப்பு செலவு ஏற்றுக்கொண்டனர். பாஸ்கர் வகுப்பில் படிக்கும் பானு ஏழை சிறுமி. அம்மா வீட்டு வேலைதான் செய்து அவளை படிக்க வைக்கிறார். அப்பா தவறி 4 வருடமாகிவிட்டது. வாசு அவன் அப்பா வசந்த் இருவரும் மகன்களால் கைவிடப்பட்டவரும் கணவரை இழந்தவருமான அமுதா அம்மாவை தங்கள் வீட்டில் தங்க வைத்து கொண்டனர். அவுட் ஹவுஸில் அமுதா அம்மாவை வசிக்கச் சொன்னார்கள். காலை மாலை இருவேளையும் என்னால் முடிந்த வேலை வாசு வீட்டில் செய்து தருகிறேன் என்று அமுதா அம்மா சொன்னார்கள். அவர்களும் சரி என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஃபங்க்ஷனில் பங்கேற்ற அனைவருக்குமே பரிசுகள் வழங்கப்பட்டது. பாஸ்கர் அவன் அப்பா பாபுவுக்கு ஏழை சிறுமிக்கு படிப்பு செலவு ஏற்றுக்கொண்டதற்காகவும், வாசு அவன் அப்பா வசந்துக்கு ஆதரவற்ற அமுதா அம்மாவுக்கு அடைக்கலம் தந்ததற்காகவும் சிறப்பு பரிசாக ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு அளிக்கப்பட்டது. இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.